மத்தூர் பேருந்து நிலையத்தில் வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை கைவிட வலியுறுத்தி கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தவெகவினர் ஆர்ப்பாட்டம். வக்பு வாரிய திருத்த சட்டத்தை மத்திய அரசு திரும்ப பெற வலியுறுத்தி தவெக சார்பாக போராட்டம் நடத்தப்படும் என்று தலைமை கழகம் அறிவித்ததை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் பல்வேறு பகுதிகளில் வக்பு மசோதாவுக்கு எதிராக மற்றும் ஒன்றிய பாசிச பாஜக அரசை கண்டித்து தவெகவினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன் தொடர்ச்சியாக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக தவெகவின் ஆர்ப்பாட்டம் மத்தூர் பேருந்து நிலையத்தில் நடைபெற்றது. மத்தூர் ஒன்றிய செயலாளர்கள் விக்னேஷ், திருமூர்த்தி, மாவட்ட இணை செயலாளர் தாமோதரன், மாவட்ட பொருளாளர் மணிகண்டன், மாவட்ட துணை செயலாளர் குஷி சிவா, மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் விஜய் எழில்குமார், மாவட்ட மகளிர் அணி தலைவி தீபா மற்றும் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சிங்காரவேல் மிதுன், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பவித்ரா, மாவட்ட மாணவரணி புஷ்பராஜ் மற்றும் மாவட்ட இளைஞரணி தர்மன் ஆகியோர் முன்னிலையில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவிற்கு திரும்ப பெற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் வழிநடத்த சிறப்பு அழைப்பாளராக கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் முரளிதரன் என்கின்ற முரளி விஜய் கலந்து கொண்டு ஆர்ப்பாட்ட கோஷங்களை எழுப்பி மற்றும் வகுப்பு வாரிய திருத்த சட்டத்தால் இஸ்லாமியர்களுக்கு ஏற்படும் தீமைகளை பற்றி எடுத்துரைத்தார். இதில் ஒன்றிய நிர்வாகிகள் இப்ராஹிம், குமார், திருமால், மஞ்சுநாதன், சக்தி விஜய், கலைச்செல்வன், மோகன், கலை, முருகம்மாள் என்கின்ற பிரியா, அர்ச்சனா, நிவேதனா, லதா, நாகம்மாள், மாதம்மாள் மற்றும் ஊத்தங்கரை ஒன்றியம் நிர்வாகிகள், பர்கூர் ஒன்றிய நிர்வாகிகள், போச்சம்பள்ளி ஒன்றிய நிர்வாகிகள், மாவட்ட சார்பணி நிர்வாகிகள் மற்றும் பேரூராட்சி நகர கிளை கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டு பாசிச பாஜக வக்பு சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராக கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.